அறிக்கையில கேட்டேன், நீங்க இந்த ரூபா சிம்பிள் ஒன்று இருக்கு, அந்த ரூபா சிம்பிள் யார் தெரியுமா கொண்டு வந்தாங்க? ருப்பையா சிம்பிள் யார் தெரியுமா கொண்டு வந்தாங்க? திமுகவும் காங்கிரஸ்லயும் ஆட்சியில ரெண்டாயிரத்தி பத்துல கொண்டு வந்தாங்க. பிஜேபி கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்துல மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சி காலத்துல திமுகவும் காங்கிரசும் கூட்டணி, அப்ப கொண்டு வந்தது இந்த ருப்பையா சிம்பிள். அது யார் கொண்டு வந்த அந்த ருப்பையா சிம்பிள் யார் அறியும்? அதுல வந்து ஒரு போட்டி வச்சாங்க இந்தியா முழுவதும். அந்த போட்டியில வெற்றி பெற்றது தமிழ்நாட்டு சார்ந்த ஒரு இளைஞன். அவங்க அப்பா யாருன்னா திமுக முன்னாள் எம்எல்ஏ, எழுபத்தொன்னுல ரிஷி வந்து எம்எல்ஏவா இருந்தாரு. அந்த தம்பி அந்த போட்டியில முதல் இடத்துல வந்து அந்த சிம்பிளை தான் அறிமுகப்படுத்தினாங்க ரெண்டாயிரத்தி பத்துல. அப்போ கலைஞர் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் அந்த தம்பியை கூப்பிட்டு வச்சு கலைஞர் பக்கத்துல உட்கார வச்சு அந்த சிம்பிளை ருப்பையா சிம்பிளை காமிச்சு அதுக்கு ஒரு பாராட்டு கலைஞர். இவங்க என்ன பண்ணாங்க நேத்து, அந்த சிம்பிள்லாம் எங்களுக்கு வேண்டாங்க, நாங்க வேற சிம்பிள் உரு கொண்டு வரணும்னு. இது என்ன, எதுக்கு இது டைவர்ட்?